வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் சகாக்களின் மதுபான சாலைகளிலிருந்து 7 பில்லியன் ரூபாய் வரிப்பணத்தை வசூலிக்க அனுர அரசு நடவடிக்கை. ஜாலில் பரவி வரும் மர்ம காய்ச்சல் உயிரிழப்புகள் அதிகமாகலாம் என அவசர எச்சரிக்கை. மின் கட்டணத்தை 33% குறைக்க முடியும் அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. தேங்காய்களை அளிக்கும் குரங்குகள் சீனாவிற்கு அனுப்ப மீண்டும் யோசனை. கொழும்பு துறைமுக மேற்கு முனைய அபிவிருத்தி திட்டம் அமெரிக்க நிதியை நிராகரித்த அதானி. வாகன இறக்குமதிக்கு கோட்டா முறை அரசாங்கத்திற்கு புதிய யோசனை. பெருந்தோட்டங்களில் நிலவும் வீட்டு பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு. வட்வரியால் இலங்கையில் வீழ்ச்சியடைந்த நூல்கள் விற்பனை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வென விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சகாக்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்களால் நடத்தி செல்லப்பட்ட மதுபான சாலைகளால் வழங்கப்படவுள்ள 7 பில்லியன் ரூபாய் பெறுமதியான வரிப்பணத்தை வசூலிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வருடத்திற்கு 250 தொடக்கம் 300 அனுமதி பத்திரங்களை வழங்கி அதிலிருந்து கிடைக்கும் வரி வருமானத்தினூடாக வர்த்தகத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுத்ததாக குறிப்பிட்டிருந்தார். நாட்டு மக்களின் வரிப்பணத்தில் தனது ஓய்வு காலத்தை கழித்துக் கொண்டிருக்கும் ஒருவர் இவ்வாறு நையாண்டி கருத்தினை வெளியிடுவது பொருத்தமற்றது. மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை வழங்குவது சாதாரண விடயமல்ல. இவ்வாறு அனுமதி பத்திரங்களை வழங்கியதன் மூலம் மக்களால் கொள்வனவு செய்யப்பட்டு மதுபான போத்தல்களால் கிடைக்கப்பெற்று வரிப்பணத்தை சேமிப்பதற்கும் இந்த அரசாங்கம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மதுபான போத்தல்களை விற்பனை செய்தமையால் மதுபான சாலை உரிமையாளர்கள் பெற்றுக்கொண்டு வருமானத்திற்கான வரி சுங்க திணைக்களத்திற்கு வழங்கப்படவில்லை. இவ்வாறு இதுவரை செலுத்தப்படாமல் உள்ள வரியை பெறுவதற்கான நடவடிக்கையை நாம் முன்னெடுத்து இருக்கின்றோம். அலோசியஸுக்கு சொந்தமான 3 நிறுவனங்களின் அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. செலுத்தப்படாமல் உள்ள வரித்தொகைக்கு பதிலாக அவர்களது சொத்துக்களை அரசுடைமையாக்க முடியும் என்று சட்டத்தில் இருந்தால் அதற்குரிய நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வதற்கான ஏற்பாடுகள் மாத்திரமே சட்டத்தில் காணப்படுகின்றன. மேலும் நிறுவனங்களின் செயற்பாடுகள் செயலிழந்துள்ளன. தேவை ஏற்படின் அவற்றிற்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் இனங்காணப்படாத காய்ச்சல் பரவி வருவதாக தொற்று நோய் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த நிலை எலிக்காய்ச்சலா என்பதை உறுதிப்படுத்துவதற்கான விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருவதாக தொற்று நோயியல் திணைக்களத்தின் வைத்தியர் குமுது வீரகோன் தெரிவித்துள்ளார்.
எலிக்காய்ச்சல் மேலும் பரவும் அபாயம் தொடர்பில் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அப்பகுதிகளில் காய்ச்சல் மற்றும் சுவாச கோளாறு உள்ள நோயாளிகள் பதிவாகியுள்ளதாகவும் தற்போது சம்பந்தப்பட்ட காய்ச்சல் நோயாளர்களின் மாதிரிகளை எடுத்து பரிசோதனைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். 2023ஆம் ஆண்டில் நாடு முழுவதும் 9,000க்கும் மேற்பட்ட எலிக்காய்ச்சல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அவர்களில் கிட்டத்தட்ட 200 பேர் இறந்தனர். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருட காலப்பகுதியில் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நெல் விவசாயம் தொடர்பான சேறு மற்றும் நீர் தொடர்பான பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளில் ஈடுபடும் விவசாயிகள், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், சுரங்கங்கள் தொடர்பான பணிகளில் ஈடுபடுபவர்கள் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்படும் அபாயம் அதிகம் என்று அவர் கூறினார். வாந்தி, தலைவலி, உடல் பலவீனம், சிறுநீரில் ரத்தம், சிறுநீர் கழித்தல் குறைதல் போன்றனவற்றுடன் கடுமையான காய்ச்சல், கடுமையான தசைவலி மற்றும் கண் சிவத்தல் ஆகியவை எலிக்காய்ச்சலின் அறிகுறிகளாகும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இந்த அறிகுறிகள் தொடர்ந்தால் ஆரம்பகால சிகிச்சையானது நோயின் தீவிர நிலையை அடைவதை தடுக்கலாம். இல்லையெனில் சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் மூளை உள்ளிட்ட உடல் உறுப்புகளுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தலாம். மேலும் மரணம் கூட ஏற்படலாம். வயல் மற்றும் நீர் தொடர்பான வேலைகளுக்கு விண்ணப்பிக்கும் மக்களுக்கு சுகாதார அமைச்சினால் நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகள் வழங்கப்படுவதாகவும் அதற்கமைய அவர்களின் பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தின் பொது சுகாதார பரிசோதகர் உரிய நுண்ணுயிர் எதிர்ப்புகளை இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மின் கட்டணத்தை 33% குறைக்க முடியும் என்ற எமது நிலைப்பாட்டில் எவ்வித மாற்றமும் இல்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மின்சார சபை ஊழியர்களுக்கு எவ்வித விசேட கொடுப்பனவையும் வழங்காமல் இருப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மின் கட்டணத்தை 33% குறைக்க முடியும் என்ற நிலைப்பாட்டில் நாம் உறுதியாக உள்ளோம். கடந்த அரசாங்கத்தால் மக்களிடமிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்டு பணம் தொடர்பான தரவினை அடிப்படையாக கொண்டே நாம் அந்த கருத்தினை முன்வைத்தோம். எதிர்வரும் 6 மாதங்களுக்கு மின் கட்டணத்தை அதிகரிக்காமல் இருப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அதன் பின்னர் மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் வகையில் கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும். நாம் அரசாங்கத்தை பொறுப்பேற்ற போது இலங்கை மின்சார சபையில் மக்களிடமிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்ட பணத்தில் பாரிய தொகை செலவிடப்பட்டிருந்தது. எனவே தற்போது மின் கட்டணத்தை அதிகரிக்காமல் பேணுவதற்கான நடவடிக்கைகளையே மின்சார சபை முன்னெடுக்க வேண்டியுள்ளது என்று கூறியுள்ளார்.
வருடாந்தம் 200 மில்லியன் தேங்காய்களை குரங்குகள் அளித்தமையே தேங்காய் விலை உயர்வுக்கு முக்கிய காரணம் என முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
கடந்த அரசாங்கத்தின் போது இந்த நிலைமையை கட்டுப்படுத்தும் வேலை திட்டமாக இலங்கையின் மீள்புல்வெளியை சீன மிருக காட்சிக்கு அனுப்ப திட்டமிட்டதாகவும் முன்னாள் அமைச்சர் மேலும் குறிப்பிடுகின்றார். ஆனால் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் நீதிமன்றத்திற்கு சென்று தடுத்து நிறுத்தி மரத்தில் புடவை கட்டுதல், தாள்களை தொங்க விடுதல், நிலத்தின் ஒரு பகுதியை மீண்டும் புல்வெளிக்கு விடுதல் போன்ற நடைமுறைக்கு மாறான தீர்வுகளை வழங்கினர். சீனாவுக்கு திரும்பி அனுப்ப இன்னும் வாய்ப்பு இருப்பதால் அந்த பிரேரணையை அமல்படுத்துமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுப்பதாகவும் அவர் கூறினார்.
கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனைய அபிவிருத்தி திட்டத்திற்காக அமெரிக்காவின் சர்வதேச அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்திடம் முன்வைத்த நிதியுதவி கோரிக்கையை இந்தியாவினுடைய அதானி குழுமம் மீளப்பெற்றுள்ளது.
அதானி குழுமத்தின் பங்களிப்புடன் முன்னெடுக்கப்படும் கொழும்பு துறைமுக மேற்கு முனைய அபிவிருத்தி திட்டத்திற்கு அந்த குழுமத்தின் கோரிக்கைக்கு அமைய 553 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி வழங்குவதாக அமெரிக்காவின் சர்வதேச அபிவிருத்தி கூட்டுத்தாபனம் கடந்த ஆண்டு அறிவித்திருந்தது. இந்த நிலையில் குறித்த கோரிக்கையை அதானி குழுமம் மீளப்பெற்றுள்ளது. அதற்கமைய கொழும்பு மேற்கு முனைய திட்டத்திற்காக உள்நிதி திரட்டல்கள் மூலம் நிதியளிப்பதாக அதானி குழுமம் அறிவித்துள்ளது.
வாகன இறக்குமதியாளர்கள் கடந்த காலங்களில் வாகனம் இறக்குமதி செய்துள்ள புள்ளி விவரங்களின் அடிப்படையில் வாகனங்களை இறக்குமதி செய்ய அவர்களுக்கு கோட்டாக்களை பெற்றுக் கொடுக்குமாறு வாகன இறக்குமதியாளர்கள் அரசாங்கத்துக்கு யோசனை முன்வைத்துள்ளனர்.
வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் பிரசாத் குலதுங்க இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில், 7 வருடங்கள் பழமையான ஜப்பான் வாகனங்களை இறக்குமதி செய்யுமாறு அரசாங்கத்திற்கு யோசனை முன்வைத்திருக்கின்றோம். ஜப்பான் போன்ற நாடுகளில் ஒரு வருடத்தில் ஒரு வாகனம் இறக்குமதி செய்வதற்கு செலவழிக்கும் பணத்தில் 4 வாகனங்களை கொள்வனவு செய்ய முடியும். அதன்போது எம்மால் செலவுகளை பாரிய அளவில் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும். அவ்வாறு 4 வாகனங்களை கொள்வனவு செய்யும் போது வரியை குறைக்க வேண்டியதில்லை. ஒரு வருடத்திற்கு ஒரு வாகனத்தை இறக்குமதி செய்யும் போது அறவிடும் வரியை அவ்வாறே அறவிட வேண்டும். இவ்வாறு என்றால் இதுபோன்ற 4 வாகனங்களுக்கான வரியை தனித்தனியாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே சாதாரண விலையில் கார்களை கொள்வனவு செய்வதற்கான வாய்ப்பையும் மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம். கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக வாகன இறக்குமதியாளர்களால் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாமல் போயுள்ளது. இதன் காரணமாக கடந்த காலங்களில் வாகன இறக்குமதியாளர்களால் வாகன இறக்குமதி செய்துள்ள புள்ளி விவரங்களின் அடிப்படையில் அவர்களுக்கு கோட்டாக்களை பெற்றுக் கொடுக்குமாறு தெரிவித்தார்.
பெருந்தோட்டங்களில் நிலவும் வீட்டு பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் அடுக்குமாடி குடியிருப்புகளை அமைக்க திட்டமிட்டுள்ளதாக பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
தேசிய கட்டட ஆராய்ச்சி மையத்தின் அங்கீகாரத்திற்கு உட்பட்டு 6 மாடிகளுக்கும் குறைவான வீட்டுத் தொகுதிகளை நிர்மாணிப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அதன் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்டத்தில் வீட்டு தேவை 1,50,000க்கும் அதிகமாக இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் 7 பேர்ச்சஸ் ஒதுக்கி தனி வீடுகளை நிர்மாணித்தால் வீடுகளை நிர்மாணிப்பதற்கு பெருமளவிலான தோட்டக்காணிகளை ஒதுக்க வேண்டியிருக்கும் என்று பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதனை பரிசீலித்த பின்னரே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அதன் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்திய உதவியுடன் நிர்மாணிக்கப்பட்டு வரும் 10,000 வீடுகளில் மேலும் 990 வீடுகளை மக்களிடம் கையளிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் 4000 இந்திய வீட்டுத் திட்டத்தில் நுவரெலியா மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டு பயனாளிகள் 519 பேருக்கான காணி உறுதி பத்திரங்கள் இன்று ஹட்டன் தொண்டமான் தொழில் பயிற்சி நிலைய புதிய கலையரங்கில் வழங்கி வைக்கப்பட்டன. பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வை பெருந்தோட்ட பிராந்தியத்திற்கான புதிய அதிகார சபை ஏற்பாடுகளை முன்னெடுத்திருந்தது.
வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் வாழுகின்ற மக்கள் எதிர்நோக்குகின்ற உரிமை ரீதியான பிரச்சினைகளை வலியுறுத்தி சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு பேரணி நிகழ்வு இன்றைய தினம் திருகோணமலையில் இடம்பெற்றது.
அகம் மனிதாபிமான வள நிலையத்தின் அனுசரணையில் கிழக்கு மாகாண சிவில் வலையமைப்பு இணைந்து இதனை ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது திருகோணமலை சிவன் கோவிலடியிலிருந்து கவனஈர்ப்பு பேரணி ஆரம்பமாகி குளக்கோட்டன் மண்டபத்தை சென்றடைந்தது. பேரணியில் கலந்து கொண்டோர் சுலோகங்களை ஏந்தியிருந்ததோடு கோஷங்களையும் எழுப்பியிருந்தனர். வடக்கு கிழக்கில் இடம்பெறும் காணி சுவீகரிப்பு, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி, உண்மை மற்றும் பொறுப்புக்கூறல், கூட்டு படுகொலைக்கான நீதி, பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கம், அரசியல் கைதிகளின் விடுதலை, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான இழப்பீடு வழங்கல், மீனவர்களுக்கான நிவாரணம் வழங்கல், பன்முகப்படுத்தப்பட்ட பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கும் பெண்களுக்கான தீர்வு, 76 வருட தேசிய இன பிரச்சினைகளுக்கான நிலையான அரசியல் தீர்வு போன்ற விடயங்களை உள்ளடக்கிய கோஷங்களை எழுப்பி கவனஈர்ப்பு பேரணி முன்னெடுக்கப்பட்டது. குளக்கோட்டன் மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வின் இறுதியில் குறித்த விடயங்களை உள்ளடக்கிய மகஜர் ஒன்று ஜனாதிபதியிடம் கையளிப்பதற்காக சிவில் அமைப்புகளால் வழங்கி வைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் நேற்று காலை முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட போது சிவில் உடை தரித்த இராணுவ புலனாய்வாளர் போராட்டக்காரர்களின் அருகே சென்று ஒவ்வொருவராக புகைப்படம் எடுத்த போது இவ்விடத்தில் புகைப்படம் எடுக்க வேண்டிய தேவை என்ன என கூறி துரத்திய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யுத்தம் நிறைவடைந்த நாள் முதல் தமது உறவுகளுக்கான நீதி கோரி போராடி வரும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த போராட்டத்தில் காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் வன்னி பார்லிமெண்ட் உறுப்பினர் துரைராசா ரவிகரன், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இவ்வாறான தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்களின் போராட்டங்களை இராணுவத்தினர், போலீசார், சிவில் உடை தரித்த புலனாய்வாளர்கள் போன்றோர் புகைப்படங்களை எடுத்து அச்சுறுத்தும் செயல்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற போராட்டத்தில் பங்கேற்றவர்களை சிவில் உடை தரித்த புலனாய்வாளர் புகைப்படம் எடுத்து அச்சுறுத்தும் விதமாக செயல்பட்டிருந்தார். நாட்டில் நூல்கள் விற்பனையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக இலங்கை நூல் வெளியீட்டாளர் சங்கத்தின் செயலாளர் தினேஷ் குலதுங்க தெரிவித்துள்ளார். நூல்கள் மீது வட்வரி விதிக்கப்பட்ட காரணத்தினால் இவ்வாறு நூல்களின் விற்பனையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. நூல்களின் விற்பனை சுமார் 30% வீழ்ச்சியடைந்துள்ளது. மேலும் புதிதாக நூல்கள் வெளியீடு செய்யப்படுவதும் குறைந்துள்ளது என தினேஷ் குலதுங்க தெரிவித்துள்ளார். சில பதிப்பகங்கள் மூடப்பட்டுள்ளதாகவும் நன்றாக விற்பனை செய்யப்பட்ட நூல்களும் தற்போது மீள் பிரசுரத்திற்காக அச்சிடப்படுவதில்லை என குறிப்பிட்டுள்ளார். வட்வரியிலிருந்து நூல்களுக்கு விலக்கு அளிக்குமாறு கோரிக்கை விடுக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்தில் இந்த யோசனையை உள்ளடக்குமாறு கோரிக்கை விடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய மதபோதகர் ஜெரோம் பெர்னாண்டோ தொடர்பில் இலங்கை கத்தோலிக்க பேராயர் சம்மேளனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
ஜெரோம் கத்தோலிக்க பேராயர் சம்மேளனத்தின் உறுப்பினர் அல்ல என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில செய்தித்தாள்களில் பேராயர் ஜெரோம் என குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும் எனினும் மத போதகர் ஜெரோம் ஓர் கத்தோலிக்க பேராயர் கிடையாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கத்தோலிக்க மத பக்தர்கள் இந்த விடயம் தொடர்பில் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் இவ்வாறான விடயங்களில் ஏமாந்துவிடக் கூடாது எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கத்தோலிக்க பேராயர் சம்மேளனத்தின் செயலாளர் JD Antony Jayakody அருத்தந்தையின் கையொப்பத்துடன் கூடிய கடிதம் ஒன்று இது தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீள நடத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலரால் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையை எதிர்வரும் 16ஆம் தேதி வரை ஒத்திவைக்க உயர் நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் திகதி நடைபெற்ற தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாளின் 3 வினாக்கள் கசியப்பட்ட சம்பவத்தை அடுத்து பரீட்சையை மீள நடத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலர் உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்நிலையில் இந்த மனு எஸ் துரைராஜா மற்றும் ஷிரான் குணரட்ன ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதிமன்றில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. களுத்துறை வாதுவை பொத்துப்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் இன்று தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக வாதுவை போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் மற்றும் பிரதேசவாசிகள் சிலர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தின் போது அந்த வீடு தீயில் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எவ்வாறு இருப்பினும் தீ விபத்தில் எவருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். குறித்த வீட்டின் பெண்ணொருவர் விளக்கை ஏற்றிவிட்டு சென்றதால் அது கீழே விழுந்து தீப்பிடித்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். எவ்வாறாயினும் தீ விபத்துக்கான காரணம் இதுவரை தெரிய வரவில்லை. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் மாவட்ட வர்த்தக சந்தையும் கண்காட்சியும் இன்றைய தினம் புதன்கிழமை காலை மன்னார் நகர பிரதேச செயலகம் ஒன்றில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் கலந்து கொண்டு வர்த்தக சந்தை மற்றும் கண்காட்சியை ஆரம்பித்து வைத்தார். உதவி மாவட்ட செயலாளர் பரந்தாமன், மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீப் உள்ளிட்ட அழைக்கப்பட்ட திணைக்கள தலைவர்களும் கலந்து கொண்டனர். குறித்த வர்த்தக சந்தை மற்றும் கண்காட்சியில் உள்ளூர் சுய தொழில் முயற்சியாளர்களின் உற்பத்தி பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டதோடு மலிவு விற்பனையும் இடம்பெற்றது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.